ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 401. பொருட்பாலிலே அரசியலிலே கல்லாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். அதாவது கல்வி அறிவு நிரம்பிய பல நூல்களை கற்று நிறைவான கல்வி அறிவு பெறாமல் கற்றறிந்தோர் நிறைந்துள்ள அவையிலே பேசுவது என்பது சொக்கட்டான் எனும் சூதாட்டம் ஆடுவதற்கு தேவையான கட்டம் என்னும் அரங்கம் போட்டுக்கொள்ளாமல் அந்த சூதாட்டத்தை ஆடுவதற்கு ஒப்பானதாகும் என்பது இந்த திருக்குறளின் அருமையான கருத்தாகும். திருக்குறளின் இந்த அருமையான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றி வழங்கியிருக்கிற ஒரு சிறப்பான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. கற்றறிந்தோர் அமர்ந்துள்ள மேடையிலே பேசுவதற்கு சிறப்பான கல்வி அறிவு பெற்றிருக்க வேண்டும் என்பதைப் போல சங்கீத ஞானம் எனப்படுகின்ற இசை கல்வி பற்றிய அறிவினை தெளிவாக கற்றறிந்து தேர்ச்சி பெறாமல் அரைகுறையாக இசை அறிவினை பெற்றுக்கொண்டு மேடை ஏறி பாட முனைந்தால் அத்தகைய பாடும் முயற்சி பாராட்டுக்குரியதாக இருக்காது, நகைப்புக்குரியதாகவே இருக்கும் என்கின்ற அருமையான கருத்தினை மிக அழகாக எடுத்துரைக்கின்ற அற்புதமான பாடல் வரிகள் அந்த பாடல் வரிகள். அந்த இனிமையான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1988 வெளிவந்த இது நம்ம ஆளு. வாலியின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு கே பாக்யராஜ் இனிமையாக இசையமைக்க எஸ் பி பாலசுப்ரமணியத்துடன் வாணி ஜெயராம் மிக இனிமையாக பாடுகின்ற அந்த மேன்மை மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. சங்கீதம் பாட ஞானமுள்ளவர்கள் வேண்டும், அரைகுறை விஷயங்கள் அறிந்தவர் புரிந்தவர் மேடையேறலாமோ? சங்கீதம் பாட ஞானமுள்ளவர்கள் வேண்டும், அரைகுறை விஷயங்கள் அறிந்தவர் புரிந்தவர் மேடையேறலாமோ? சங்கீதம் பாட ஞானமுள்ளவர்கள் வேண்டும்.
எனவே கல்வி அறிவு நிரம்பிய பல நூல்களை கற்று நிறைவான கல்வி அறிவினை பெறாமல் கற்றறிந்தோர் நிறைந்துள்ள அவையிலே பேசுவது என்பது சொக்கட்டான் என்கின்ற சூதாட்டம் ஆடுவதற்கு தேவையான கட்டம் எனும் அரங்கம் போட்டுக்கொள்ளாமல் அந்த ஆட்டத்தை, அந்த சூதாட்டத்தை ஆடுவதற்கு ஒப்பானதாகும் என்கின்ற இந்த திருக்குறளின் அருமையான கருத்தினை அறிந்து உணர்ந்து கல்லாமையை இல்லாமையாக்கி கற்றறிந்த அறிஞராகி நாமும் சிறப்புகளை பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 402. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.